எல்லாமே லாபம் தான் ஓகேங்களா? லாபம் இல்லாத எல்லாமே யூஸ்ஃபுல், எல்லாத்துலேயும் பயன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் ஓகேங்களா? இதெல்லாம் வாழைக்கன்று வைக்கலாம் என்னென்னா, அதே மாதிரி லீஃப்லும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு பகுதி எல்லாமே ரெட் கலர் வரும். இதுதான் செவ்வாழைன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் ஓகேங்களா? போல தள்ளிடும். நாலு அடி வாழைன்னு கூட சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வர கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடியில் வைக்கும். சின்ன சின்னதாக இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்தவரை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சூப்பரான ஒரு பழம்னு சொல்லலாம். அப்போ தான் சொல்லுவாங்க, தம்பி கேரளாவில் தான் நேந்திர வாழைப்பழம் வைக்கும், நம்ம ஊரில் வைக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் வைக்கிறது நிறைய நாக்கு இருக்குது. ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் உறிஞ்சி கூட வரலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதே. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வீடியோ ஓகேங்களா? அந்த செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செடி நெட்டதுலேருந்து செடி முடிகிற வரைக்குமே எல்லாமே லாபம் தான் ஓகேங்களா? லாபம் இல்லாத எல்லாமே யூஸ்ஃபுல், எல்லாத்துலேயும் பயன்கள் இருக்கக்கூடிய ஒரு செடி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு வாழை வைக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாழை இலையில வந்து சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் வாழை இலையில வந்து கறி குழம்பு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் விரும்பி சாப்பிட்றவங்களாம் எங்களை கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா? ஏன்னா நானும் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வா வாழை இலையில போட்டு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அது பிரியாணி சூடு சூடாக ஒன்று போட்டால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஆகுது வெஜ் ஆகுது எது போய் வந்து பார்த்தீங்கன்னா இலையில போட்டு சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நஞ்சை கூட உறிஞ்சி எடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாழை தண்டில் பார்த்தீங்கன்னா வாழை நார் இருக்குங்களா, அதில் வாழை நார் தயாரிக்கிறாங்க. ஆனால் அந்த வாழை நார் சத்து இருக்குங்களா, அது பார்த்தீங்கன்னா பாம்போட விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க கூட சொல்லியிருக்காங்க ஓகே. ஆனால் வாழையில அவ்வளோ பெனிஃபிட். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கொய்யாப்பழம் மூணு கொய்யாப்பழம் சாப்பிட்ற சத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழத்தில் இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வாழையில நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டியாஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆறு வகையான வாழைகள் இருக்குது ஓகேங்களா? அது அப்படியே ஒன் பை ஒன்னாக வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற வாழை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வந்து பார்த்தீங்கன்னா தேன் வாழை ஓகேங்களா? கற்பூர வாழைன்னு சொல்லக்கூடிய தேன் வாழை கன்று நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஓகே. நிறைய பேர் வந்து நிறைய விதமான காவேரி வாழை இருக்கா, அப்புறம் வந்து மலை வாழை இருக்கான்லாம் கேட்குறீங்க ஓகே. ஆனால் அதெல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கலைங்க. நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய வெரைட்டிஸ் எல்லாம் இப்போ நான் காட்டுறேன். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு செடியோட ஹைட் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரிலாம் இருக்குது உங்களுக்கு எல்லாமே வச்சுக்கலாம் ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தேன் வாழை ஓகேங்களா? தேன் வாழை வந்து கற்பூர வாழைன்னு சொல்லுவாங்க, கற்பூர வாழை தேன் வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய வெரைட்டி தான் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் ஓகேங்களா? இதெல்லாம் வாழைக்கன்று வைக்கலாம் என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வீட்டு ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜைக்கோ எதுக்கோ ஒன்று ஒரு வாழை இலை தேவைப்படுதுன்னா நீங்கள் அறுத்துக்கலாம். இப்போ மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பழங்கள் வைக்கலாம் கூட பரவாயில்லைங்க, இலையெல்லாம் யூஸ் ஆகும். நம்ம டெய்லி சாப்பிட்டு கூட தூக்கி போடலாம். ஈஸியாக மெத்தடு. நம்ம தட்டில் போட்டு அதை கழுவிட்டு திருப்பி வைக்கணும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை அறுத்தமா சாப்பிட்டோமா தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம் ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாழைக்கன்று நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
இலையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பழத்துக்காகவும் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வந்து வீட்டு மேலே சுற்றி வைக்கணும். நீங்கள் ஒரு வாழைக்கட்டை வச்சிங்கன்னா போதும், அடுத்தடுத்து உங்களுக்கு பக்கத்துலேயே போத்தும் வந்துருக்கும். ஓகேங்களா? சூப்பரான வெரைட்டி. தேன் வாழையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த கற்பூர வாழை தேன் வாழைன்னு சொல்லக்கூடியது பிளான்ட் எல்லாமே சூப்பரான தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிவப்பு லைட் பேபி பிங்க் கலரில் வரும். ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா தண்டில் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்குது. அந்த இலையை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் அதோட தண்டும் அதோட அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டாக வேரியன்ட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஆனால் தேன் வாழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் எத்தனை எவ்வளோ நாள் காப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஆஃப்டர் தான் வரும். ஓகே, நான் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை கொலையே தள்ளும். இதே வந்து ஐம்பது செடி வச்சாலும் இதுவும் லாபம் தாங்க. ஒரு தாரை வெட்டின்னு போய் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை வந்து தார் வச்சா கூட அது எதுவுமே முன்னாடி வைக்கிறாங்க, அது கூட நீங்கள் நல்லா சேல்ஸு. இல்லை நம்ம பழம் கூட சாப்பிட்டுக்கலாம், உங்களோட ஃபேமிலி கூட கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க அடுத்த வாழைக்கு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா செவ்வாழை. ஓகேங்களா? ரெட் பனானான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குது. ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா செவ்வாழை பொறுத்த வரைக்கும் சிகப்பு கலரில் தண்டாக இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி லீஃப்லும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு பகுதி எல்லாமே ரெட் கலர் வரும். இதுதான் செவ்வாழைன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் செவ்வாழை கன்று நம்ம கூட சூப்பராக இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சின்னதாக ஸ்டார்ட் ஆகிட்டு வந்திருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்லாம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட் வாங்கி வைக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பன்னெண்டு மாதம் ஆகுங்க. ஒரு ஒரு வருஷம் ஒரு பத்து மாதம் டு பன்னெண்டு மாதம் ஆனால் தான் உங்களுக்கு வந்து வந்து பூவே எடுக்கும், கொலையை தள்ள ஆரம்பிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு லேட்டாக வரக்கூடியது. பட் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான உள்ள ஒரு பழம்னு சொல்கிறாங்க. ஏன்னா செவ்வாழையை வந்து டெய்லி ஒரு ஒரு பழம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே போட்டிருக்காங்க. ஒரு நியூஸ் பேப்பர்லையாவது எல்லாமே நாம பார்த்துருப்போம். எல்லாருக்குமே இப்போ ஜென்ரலாக தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா செவ்வாழை வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்கும். ஆனால் சூப்பரான நமக்கு தரமான கன்று இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்க முடியாது. நீங்கள் லேண்டில் வேணால் எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? லேண்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லீஃபு யூஸ் ஆகும், உங்களுக்கு ஃப்ரூட்டும் வரும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? இல்லை நான் மொட்டை மாடியில் வைக்கிறதா உங்களுக்கு லீஃப் மட்டும் யூஸ் ஆகும். ஓகே, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு, இல்லை இந்த தண்டை கூட நீங்கள் அறுத்துட்டு ஒன்றா பொரியல் பண்ணி கூட சாப்பிட்றாங்க, இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஓகே, ஆனால் செவ்வாழை கன்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைட்டாக இருக்குது. தம்பி எனக்கு இந்த மாதிரி கண்ணெல்லாம் அனுப்பிடாதீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கன்று தான் அனுப்புவோம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இலை ஸ்டார்ட் ஆகிற பிளான்ட் தான் நாங்கள் அனுப்புவோங்க. சூப்பரான பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது செவ்வாழை கன்று. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி வாழைன்னு வாங்க, ஆறு அடி வாழைன்னு வாங்க. ஓகே, ஆனால் என்னோட ஹைட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா கொலை தள்ளிடும். நாலு அடி வாழைன்னு கூட சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வர கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடியில் வைக்கும். அடுத்து வர கன்றுனா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடியில் உங்களுக்கு கொலை தள்ள. ஓகே, ஆனால் இது பார்த்தீங்கன்னா பச்சை வாழைன்னு சொல்லுவாங்க, க்ரீன் பனானா, பச்சை வாழை கன்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி பா கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நோய் வந்த மாதிரியே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரெட் கலர் சிகப்பு கலராக தெரியும் உங்களுக்கு. ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் லீஃப்லேயே காட்டலாம். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த லீஃபில் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இதுதான் பச்சை வாழை கன்று. ஓகே, ஆனால் இது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜி நைன்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை கலர்லேயே போல இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போனால் கூட நீங்கள் வாழை பழம் தார் தொங்க விட்டுருப்பாங்க.
ஒரு பழம் அஞ்சு ரூபாய், ஏழு ரூபாய், பத்து ரூபாய் கூட விற்பாங்க. ஓகே, அந்த வாழைப்பழம் தான் இது. நீங்கள் பச்சையாகவே பழுக்க வச்சுக்கலாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாகவே பழுக்க அப்படியே நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு அற்புதமான வாழை. இது வந்து மொட்டை மாடிக்கு சூட்டபிளுங்க. ஒரு டெரஸ் கார்டனுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு பனானான்னு சொல்லலாம். இந்த வந்து பனானா சொல்லலாம். ஏன்னா போய் ஒரு ட்ரம்முலையோ இல்லை ஒரு ஒரு இருபது இன்ச்சு பாட்டோ இல்லை பதினெட்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா போதும், ஒரு கொலையாக கண்டிப்பாக தரலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி பச்சை வாழைக்கன்று. தரமான பிளான்ட் இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். எல்லாமே பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டையை வந்து கிட்ட கிட்ட சீக்கிரம் சீக்கிரமாக பெரிய. ஓகேங்களா? நல்லா தரமான பச்சை வாழைக்கன்று நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா சூப்பராகவே இருக்கும். ஓகேங்களா? குறை சொல்ல முடியாது, அவைலபிள். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ஏலக்கி. ஓகேங்களா? ஏலக்கி வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா இந்த ப தண்டை பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. பழமும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்தவரைக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சூப்பரான ஒரு பழம்னு சொல்லலாம் ஏலக்கி. ஏன்னா பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, அறுபது ரூபா எல்லாம் போயிட்டு இருக்குது. உங்களுக்கும் பிளான்ஸ் எல்லாம் வேணும், ஏலக்கி வாழைப்பழம் பிளான்ஸ் வேணும், நமக்கு தரமான கன்றுகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்டு மெலுசாக வரும். இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வரும். இங்கே பாருங்கள் செடிகள் எல்லாமே அந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபீட் ஹைட்டில் உங்களுக்கு கிடைக்க வைக்கணும். அந்த ஏலக்கி வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு எட்டு மாதத்துல தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டார்டிங் ஃப்ளவரிங் ஸ்டேஜ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் போத்துக்குள்ள கூட வந்துட்டே இருக்கும். ஆனால் சுவையான ஒரு பழம் தான். ஓகே, வாழைக்கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டான பழம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக இருந்தாலும் மேக்ஸிமம் இந்த ஃபங்க்ஷனில் கல்யாண ஃபங்க்ஷனில் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா இலையில வைப்பாங்க பாருங்கள். அந்த வாழைப்பழம் தான் இது. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா நேந்திரம். ஓகேங்களா? நேந்திரம் சிப்ஸ் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? ஓகேங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்க. ஓகே, நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட்ருப்பேன், நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க, என்னோட சப்ஸ்கிரைப் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். ஓகே, ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இந்த வெரைட்டி இருக்கும். அப்போ தான் சொல்லுவாங்க, தம்பி கேரளாவில் தான் நேந்திர வாழைப்பழம் ஓகே, நம்ம ஊரில் வைக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் கே நேந்திர வாழைப்பழம் ஓகேங்க. ஓகேங்களா? இந்த பழத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், முனையில மட்டும் நல்லா கூசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா செவ்வாழை தண்டு மாதிரியே வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலையில பார்த்தீங்கன்னா பச்சை வாழையில எப்படி சிகப்பாக வருதோ அதே மாதிரி வரும். ஓகேங்களா? இதுதான் நேந்திர வாழைன்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் சிப்ஸ்க்கு போடுறாங்க. நம்ம பழமாகவும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? சிப்ஸ் மட்டும் தான் போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிப்ஸும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து வாழைப்பூ வந்தால் வாழைப்பூ பொரியலும் செஞ்சுக்கலாம், இந்த வாழை இலையிலேயே சாப்பிட்டுக்கலாம். ஓகேனா? எல்லாமே யூஸ் பண்ணலாம், பழமும் சாப்பிட்டுக்கலாம். ஓகேனா? இதை பொறுத்த வரைக்கும் பிளான்டோட height two to three feet ஹைட்டில் இருக்குது. சூப்பரான பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? நேந்திரக்கன்று யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட நூறு பிளான்ட் வேணா கூட வாங்கிக்கலாம், இல்லை ஐம்பது பிளான்ட் வேணா கூட வாங்கிக்கலாம். தரமான கன்று இப்போ அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ரஸ்தாலி. ஓகேங்களா? ரஸ்தாலி வாழைக்கன்று பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குது. ஓகேங்களா? பெஸ்ட்டான பிளான்ட்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஸ்தாலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. என்ன நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ரஸ்தாலி வாழை வேணும், ரஸ்தாலி வாழை வேணும்னு கேட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு டு இரநூறு பிளான்ட் கிட்ட மட்டும் தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் ஒடிஞ்சு கூட வரலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒடிஞ்சு வரலாம். ஆனால் ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்கள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படி ஒடிஞ்சு வந்தாலும் பார்த்தீங்கன்னா இதோட கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா போதும், புதுசாக உங்களுக்கு வந்து திரும்ப வரும். ஓகே, ஆனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது.
வாழைக்கண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தூக்கி போட்டால் கூட வரும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா வாழைக்கண்ணெலாம் விற்கலாம் தம்பி அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. வாழைக்கன்று வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மழைக்காலங்கள்லாம் வந்தால் வச்சுன்னா அழுகி போயிடும் செடியெல்லாம், ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று நீங்கள் ஏதோ ஒரு சைட்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கை கழுவி விடுவீங்க, அது போகிற தண்ணி பக்கமாக எங்கேயோ நெட்டு விட்டா கூட வாழைக்கன்று வந்துடும். நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஒரு காலத்தில் பழம் வந்து அதை நாமளே சாப்பிட்டுக்கலாம், இலை யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இந்த ரஸ்தாலி வாழைக்கன்று பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரஸ்தாலி யாரும் நான் ஒன்றும் சாப்பிட்டதில்ல. ரஸ்தாலி வாழை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சாப்பிட்ருக்கீங்க. உங்களோட ரஸ்தாலி வாழை எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட வியூவர்ஸ் எல்லாம், ஓகேங்களா? இப்போ ரஸ்தாலி வாழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தரமான கன்று அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பல் நேரத்தில் வருதுங்க, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சாம்பல் நேரத்தில் எல்லாமே வருது, அழகாக இருக்குது. இது பார்க்கறதுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. இலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வருது, ஓகேங்களா? இதை கட் பண்ணி கூட நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா ரஸ்தாலி வாழைக்கன்று இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு வகையான வாழை பார்த்துருக்கோம், ஓகேங்களா? அந்த ஆறு வகையான வாழைக்கன்று எனக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் போய் புக் பண்ண நினச்சா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஆறு வாழையும் சேர்த்து ஒரு பாக்ஸ் வைக்கலாம். ஒரு பாக்ஸுக்கு கொரியர் சார்ஜ் நூற்றறுபது ரூபா வரும். நீங்கள் தான் அங்கே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நியரஸ்ட் எங்கே எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நாங்கள் அதுதான் சென்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? இல்லை ப்ரொஃபஷனல் வேர்ல்டு என்னன்னா இந்த மாதிரி மண்ணை கொட்டிட்டு ரெடியூஸ் பண்ணி அனுப்புறதுக்குள்ள உங்களுக்கு வந்து பிளான்ட் வரக்குள்ள இதெல்லாம் ஒன்றும் டேமேஜ் ஆகலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகலாம், ஓகேங்களா? அதுலேயும் ஒரு சில பிளான்ட்லாம் இப்போ நாங்கள் ப்ரொஃபஷனல் வேர்ல்டு சென்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ இன்னும் நிறைய அப்டேட் பண்ணுறாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விடைபெறுவது கதிர்வேல். Bye bye friends.